கூர்க்காலாந்து தனி மாநில கோரிக்கையை முன்வைத்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கூர்க்கா இன மக்கள் சென்னையில் பேரணியில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலத்தில் கூர்க்காலாந்து தனி மாநில கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் நேற்றுடன் இருபத்தாறாவது நாளை எட்டிய நிலையில் அதே கோரிக்கையை வலியுறுத்தி அந்த மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பேரணிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதற்காதரவாக சென்னையிலும் கூர்க்கா இன மக்கள் சார்பில் பிரம்மாண்டமான பேரணி நடத்தப்பட்டது. சென்னை ராஜரத்தினம் மைதானம் தொடங்கி எல்ஜி சாலை சந்திப்பு வரையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், போராட்டத்தின் காரணமாக கடந்த மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து டார்ஜிலிங் பகுதியில் இன்டர்நெட் சேவை முடக்கப்பட்டுள்ளது என்றும், உணவுப் பொருட்கள், மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் கட்டுப்பாடு காரணமாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஊர் டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்கால் ஆக்சுவலி நம்ம ஸ்டேட்கான நம்ம சண்டை இங்கே நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணின்னு இருக்கு. எப்போ நம்ம ஊரங்களே வந்து எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ கவனிச்சிக்க மாட்டாங்க. நார்த் ஈஸ்ட் எல்லா தமிழ்நாடு எல்லா இடத்துலேருந்து நாங்கள் இப்போ பண்ணின்னு இருக்கோம் இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட்டுங்க. ஊரில் நெட் இன்டர்நெட் கிடையாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாது, வெளியில வர்றது கூட முடியாது, ஒரு கடை கூட கிடையாது நம்ம ஊர்ல. இப்போ இதுக்கான நம்ம இங்க எல்லாருமே சேர்ந்துட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணின்னு இருக்காங்க. அடி பட்டினே இருக்கு எல்லாம் அடி நம்ம அவங்க எல்லாம் அவங்க ஆள் அனுப்பிட்டு நம்ம இந்த ஊர்ல வந்து எல்லாருக்கும் சா சா வாங்கினே இருக்கு நம்ம ஊர்ல. இதுக்கான நம்ம இங்க இயக்கத்துல இங்க எல்லாம் நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணின்னு இருக்காங்க.
மேலும் பாதுகாப்பு படையினரால் போராட்டத்தில் ஈடுபடும் பலர் கொல்லப்படுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள், பாதுகாப்பு படையினரை திரும்பப் பெற வலியுறுத்தியும் இன்டர்நெட் சேவையை வழங்கக் கோரியும் உணவு, மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கிட வலியுறுத்தியும் பேரணியில் ஈடுபட்டனர். பேரணியில் கலந்து கொண்ட அனைவரும் தனி மாநில கோரிக்கையை வலியுறுத்திய வாசகங்கள் கொண்ட பலாகை பலகைகளை கைகளில் ஏந்தி கோஷங்களை எழுப்பி பேரணி சென்றனர்.